ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம் வந்து சீதா பார்க்க ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பாஸ், நீங்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் உனக்காக ஒரு கிஃப்ட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். என் செல்லத்தையும் என் குட்டி பாப்பாவையும் பார்க்கலாம் தான் நான் வந்தேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ராம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்படியா பாஸ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புடவை பிரித்து பார்க்குறாங்க. ஆரஞ்சு கலரில் புடவை வந்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஏய், பிரித்து பார்க்காமையே சொல்கிற, அதான் ஆரஞ்சு கலரில் வாங்கியிருக்கீங்களா, அது போதும் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. நீங்கள் வந்திருக்கிறத நினச்சாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டம் எல்லாம் போயிடுச்சு பாஸ் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சீதா மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து உனக்காக ஸ்வீட் வேறு வாங்கிட்டு வந்திருக்கேன், அல்வா. அப்படிங்களா பாஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி சீதா வந்து சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து மீரா வந்து கேட்குறாங்க, என்னது ராம் வந்துட்டானா, ட்ரைனிங்லேருந்து அட்டன் பண்ணிட்டு ஏதோ லீவில் வந்திருப்பான் போல இருக்குது, சரி ராம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் பார்த்தா ராம் இல்லவே இல்லை. சீதா கண்ணுக்கு மட்டும் ராம் தெரியிற மாதிரி ஒரு மாய பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. மீரா வந்து பார்த்தோன்னா அப்படியே ஆச்சரியப்படுறாங்க, என்னது ராம் இல்லவே இல்லை, அப்புறம் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. பாஸ் கூட சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்துட்டீங்களே, இனிமேட்டு எனக்கு சந்தோஷம் இந்த மாதிரி தான். எத்தனை நாள் லீவ் பாஸ் அப்படிங்கிறாங்க. 2 நாள் லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் சீதா 2 நாளுங்கிறது டக்குன்னு ஓடிடும். பரவாயில்ல பாஸ், 2 நாள் ஏன் கம்மியாக சொல்கிறீங்க, 48 மணி நேரம்னு பெருசாக சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சீதா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பார்த்தா மீரா வந்து எழுப்புறாங்க சீதாவை, என்னாச்சு பாஸ், யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது மீரா சித்தி நல்லா இருக்கீங்களான்னு ராம் வந்து கேட்குறாங்க. பார்த்தா யார் வந்திருக்கா, யாருமே வரலையே அப்படின்னு சொல்லும்போது துரையும் வந்துடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம மீரா கிட்டேயும் சீதா கிட்டேயும் வந்து துரை வந்து கேட்குறாங்க. பாஸ் வந்திருக்காங்க, அதான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், மீரா இங்கே வந்திருக்காங்க, மீரா வந்து பாஸ் கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க. இப்போ தெரிஞ்சிச்சா, என்னது ராம் வந்திருக்கானா, எங்கே வந்திருக்கான், இன்னும் இங்கே இல்லையம்மா, இதைத்தான் நான் சொன்னேன், இவன் கேட்கவே மாட்டேங்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ராம் வந்து கண்ணுக்கு நேராக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சீதா உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி சீதா வந்து உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. அப்போ தான் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்துக்கு வந்து வருது. ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து மை வந்து தடவுனால சீதாவுக்கு வந்து அது மாதிரி தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் நார்மலுக்கு வந்துடுறாங்க. ஆமாம் இல்லை பாஸ் இல்லை, ஆனால் பாஸ் வந்த மாதிரி தானே இருந்துச்சு. இல்லைம்மா, நீ அவனையே நினச்சிக்கிட்டு இருந்ததுனால அவன் இங்கே வந்திருக்கிற மாதிரி இருக்கும், தூங்குறது இல்லை சரியா, ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்க, இப்போ வேற குழந்தைக்கு ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி இவங்க வேற கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வந்து சொன்னதுனால கூட நீ ஃபீல் பண்ணலாம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்பாதம்மா, அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுமா, பச்சை பொய் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம துரையும் மீராவும் அப்படி சொல்லுங்க, ஆனால் இவ தான் கேட்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல மீரா. மீரா என்னக்கா நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், ராம் இவ்வளோ நேரம் என் கண்ணு முன்னாடி வந்து நின்று பேசினாப்புல, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியே உனக்கு பைத்தியக்காரன் பட்டம் வந்து கட்டி இந்த வீட்டை விட்டே துரத்திடுவாங்க பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. பாஸ் இருந்த மாதிரி தானே இருந்துச்சு, நமக்கே அது மாதிரிலாம் தோணுச்சு, நமக்கு ஒன்றும் புரியலையே, மல்லிகைப்பூவும் அல்வா அது மட்டும் இல்லாமல் புடவை வேறு வாங்கி கொடுத்தாரே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் மகாலட்சுமி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி தோணும் அவளுக்கு அப்படின்னு சொல்லும்போது அதனால தான் வந்து நம்ம ராம் வந்து வந்திருக்கிற மாதிரி சீதாவுக்கு வந்து தெரியுது. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து சீதா வந்து இந்த வீட்டை விட்டே போயிடுவா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல மகாலட்சுமி அர்ச்சனாவும். மகா இதெல்லாம் ராம் வரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருக்கணும். அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். ராஜசேகர் வேறு எதுவும் பிரச்சனை பண்ணிட போறாரு, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த விஷயத்துக்கு நமக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் வந்து விரதம் இருக்கிறத அவர் கண் எதிரே வந்து பார்த்துட்டாப்புல. இன்னொன்று என்னை பற்றி எல்லாரும் வந்து நல்ல விதமாக தான் நினைக்கிறாங்க. சீதாவா இங்கேருந்து போன மாதிரி தான் இருக்கும். நம்ம தான் சீதா கிட்ட பேச போகிறதே கிடையாதுல்ல. அர்ச்சனாக்கா சீதா கிட்ட யாரும் வம்பிழுக்க கூடாது, அவளாவே இந்த வீட்டை விட்டு போயிடுவா. நீங்களும் கல்பனாவும் சேர்ந்துக்கிட்டு எதாவது நக்கல் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களே வந்து பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிக்காதீங்க. அப்புறம் நீங்கள் தான் எல்லா உண்மையும் வந்து உளறிடுவீங்க, பார்த்துக்கங்க. ஆமாம்மா நான் வம்பே இழுக்கல, கல்பனாட்டி சொல்லி வச்சிடறேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்னது இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கான்னு கல்பனா வந்து ஒரு பக்கம் தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. அவள் வீட்டை விட்டு போனால் மட்டும் போதுமா, அதெல்லாம் செட் ஆகாது. அவகிட்ட இருந்து 25% வந்து சொத்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவளை வீட்டை விட்டு துரத்தணும். இல்லைன்னு வச்சுக்கிங்க அது சரியே வராதுன்னு கல்பனா வந்து பேசுகிறாங்க. அப்புறம் சொத்து 25% சீதாவோட போயிடும். ஐயோ இது தெரியாமல் போச்சு, இவ்வளோ நேரம் சீதா அந்த வீட்டை விட்டு போயிடுவான்னு நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், உனக்கு என்னதான் தெரியுது அப்படின்னு சொல்லி கல்பனா வந்து அர்ச்சனா வந்து திட்டுறாங்க. அப்படின்னா டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடணும்னா கையெழுத்து போட்டுருவாளா தெரியல. இருந்தாலும் கடைசி நேரத்தில் டாக்குமெண்ட்டில் நம்ம தான் கையெழுத்து வாங்கணும்னு தெரிஞ்சால் அதுவே ஒரு பிரச்சனையாயிடும்ல. ஆமாம் பிரச்சனையாக தான் செய்யும். அதனால தான் என்ன பண்ணுன்னு தெரியாமல் நானே பாட்டத்தில் இருக்கேன். நீ வேற எதாவது ஒன்றும் பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்லி கல்பனா வந்து ஆஃப் பண்ணுறாங்க நம்ம அர்ச்சனாவை. ராம நினச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. ராம் ஒரு பக்கம் வந்து சீதாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட்டாக முடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சீதாவுக்கு எதுவும் பிரச்சனை வருமா, ராம் வந்து இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுவாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.